GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கிற வேண்டிய காலம் துவங்கிடுச்சு. குரு 10ல் இருக்கு. ஸோ 10ல் இருக்கிற குரு வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு பெரிய நன்மைகளை உண்டு பண்ணாது. அதே நேரம் செவ்வாயும் நீசமாக இருக்கு, லாபத்தில் நீசமாக இருக்கிற காரணத்தினால நீங்கள் வந்து உத்தியோகத்தில் எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டிய காலத்தில் தான் இருக்கீங்க. ஸோ மேலதிகாரிகளுடைய ஆதரவு எதிர்பார்க்க முடியாதுன்றதுனால நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை நீங்கள் மிகுந்த கவனத்தோடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாராட்டுகள் கிடைக்கும். குறிப்பாக கீழே பணிபுரியறவங்க எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதனால் நீங்கள் உங்கள் வேலையில் குற்றம் குறை மற்றவங்க சொல்ல முடியாத அளவுக்கு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இந்த இடர்பாட்டிலேருந்து ஈஸியாக நீங்கள் நழுவிடலாம். ஸோ யோகங்கள், அதற்கான யோகங்கள் உண்டு. ஏன்னா 6ல் உள்ள சனி வந்து உங்களுக்கு கீழே பணிபுரியறவங்களுடைய சப்போர்ட்டும் அவங்களுடைய பலமும் உங்களுக்கு எப்பவுமே இருந்துட்டு இருக்குன்றதை தான் காட்டுது. அதனால் உங்களை வேலையில் யாரும் அசைக்க முடியாது. ஆனால் மேலே இருக்கிறவங்களுக்கு அனாவசிய எரிச்சல்கள் உங்கள் மேலே ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு தான் நீங்கள் வந்து வேலையில் கவனமாக இருக்கணும். சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சில எச்சரிக்கைகளை கடைபிடிச்சா போதுமானது. குறிப்பாக வந்து இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, கமிஷன் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, பெட்ரோலியம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவங்க, வாகனம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து எந்த கவலையும் பட வேண்டிய அவசியமே இல்லை. மற்ற தொழிலில் உள்ளவங்களுக்கு லாபத்தில் இழப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுனால நீங்கள் வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கை கடைபிடிக்க வேண்டியது நலம். குடும்பத்தில் மனமகிழ்ச்சி பிரமாதமாக இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால குடும்பத்தில் நல்ல மனமகிழ்ச்சி இருக்கும். அதே நேரம் குழந்தைங்களுடைய கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய பள்ளி அட்மிஷன் அதெல்லாம் வந்து சிறப்பான இடங்கள்லேயே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க கல்வி சம்பந்தப்பட்ட எந்த கவலைகளும் உங்களுக்கு தோன்றாது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியது நல்லது தான். குறிப்பாக வாழ்க்கை துணைக்கு அதிக கவனம் தேவைப்படும். தாய் தந்தருடைய உடல் ஆரோக்கியம் பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமைகளை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் திருப்பாம்பரம் சேஷபுரீஸ்வரர், திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர். இந்த கோயில்களுக்கு சென்று வருவது நல்லது. சென்னையில் உள்ளவர்கள் பொடிச்சலூரில் உள்ள சனீஸ்வரன், குன்றத்தூரில் உள்ள நாகேஸ்வரரையும் வணங்குவது சிறப்பு.